வணக்கம் எவ்ரி ஒன் டு ஸ்லோஸ் கிச்சன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஸ்லோஸ் கிச்சன் ரெசிபி எல்லாம் ஈஸியாக டேஸ்டியாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்ங்க.
இன்னைக்கு நம்ம அசத்தலான சுவையில சேமியா பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஏலக்காய் 1, பிரியாணி இலை 1, பட்டை 2, கிராம்பு 3 சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயம் 1 கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாய் 3 சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி நல்லா கண்ணாடி பதம் வர வரையில வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுக்க தக்காளி 1 சேர்த்திட்டு நல்லா சாஃப்டாக வர வரையில வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணதை சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் இந்த டீ குடிக்கிற டம்ளரில் தான் தண்ணி அளந்து எடுத்துக்க போகிறேன். 1, 2, 3, 4, 5. நான் வந்து சேமியா வந்து 250 கிராம் எடுத்திருக்கேன். அதனால 5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் நான் முதல்ல ஆட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். மஞ்சத்தூள் சிறிதளவு, கரம் மசாலா 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்திக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போவே செக் பண்ணிக்கோங்க, உப்பு காரம் பத்தலைன்னா சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு சேமியா ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்த சேமியா ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பை வந்து சிம்ல வச்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகள் கூட வேக வச்சு ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணியில் மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணும். ரொம்ப கிளறக்கூடாது. பாருங்க, நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி கிளறிட்டு இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதில் இருக்கிற தண்ணி வந்துட்டு ஃபுல்லாக ட்ரை ஆக வரையில நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆயிருச்சு. ரொம்ப கிளறினீங்கன்னா சேமியா வந்துட்டு உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி சைடில் கிளறி எடுத்துக்கோங்க. சேமியா பிரியாணி பார்க்கவே அருமையாக இருக்கு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குது பாருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளவுதாங்க, அருமையான சுவையில சிம்பிளா சேமியா பிரியாணி ரெடி பண்ணியாச்சுங்க. இதை காலையில நீங்க பிரேக்ஃபாஸ்டாகவும் நைட்டு டின்னருக்கும் சீக்கிரமா செஞ்சிடலாம். நீங்களும் இந்த பிளைன் சேமியா பிரியாணி ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, ஸ்லோஸ் கிச்சன் ரெசிபி சூப்பரா இருக்குது. அப்படியே லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், டாடா.